Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Counselling apply பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சிவி வந்து நேற்று டேட்டோட நவம்பர் 21ஓட முடியுது. அப்போ அடுத்த எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்கும்னா, எப்போ கவுன்சிலிங் வரலாம், லாஸ்ட் தடவை எப்போ வந்தது, ஆஸ் யூஷுவலாக எப்போவுமே என்னென்ன டேட்டில் வந்து வரும் கவுன்சிலிங் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு இப்போ என்ன ப்ராசஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாளைக்கு ஓகேங்களா ஒன் டே கவுன்சிலிங்க்கு எத்தனை பேர் போவாங்க, நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் வந்து எத்தனாவது டே கவுன்சிலிங்கில் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி அடுத்த ப்ராசஸ் என்னன்னா, சிவி அப்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு செப்பரேட்டாக ஒரு ரேங்க் வெளியிடுவாங்க. ஓகேங்களா? அது வந்து எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி வெளியிட மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் கவுன்சிலிங் கூப்பிடும் போது சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கவுன்சிலிங் கூப்பிடும்போது ஒரு மெமோ மாதிரி விடுவாங்க. அந்த மெமோவில் அடுத்த ஒரு தரவரிசை இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவே பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ரெண்டாவது ரேங்க் லிஸ்ட் விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் இருக்குது, அதை போய் பார்த்துக்கோங்க. அடுத்து செகண்ட் ஒரு ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க. அதில் உங்களுக்கு ரேங்க் வந்து வேரி ஆகும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு 3000 ரேங்க், 3000 ரொம்ப அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜேஏ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000வது ரேங்க்கில் இருக்கீங்க வச்சுக்கோங்க. பிசி கேட்டகரியில் நீங்கள் வந்து கம்யூனல் வேக்கன்சியில் ஒரு 1000வது ரேங்க்கில் இருக்கீங்க. அடுத்து ஒரு புது ரேங்க் வரும் பாருங்க, அது எவ்வளோ சார் டிஃபர் ஆகும், அந்த டிஃபரன்ஸ் வந்து யாரெல்லாம் எலிமினேஷன் ஆவாங்க அப்படின்னா, ஒன்று ஆப்சன்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? யாரெல்லாம் ஆப்சண்ட் ஆகுறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்க திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா எழுதிருப்பாங்க. கண்டிப்பாக போன குரூப் 4 கிடைச்சிருந்தாலும் இந்த குரூப் 4 எழுதுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் போன குரூப் 4ல் அவருக்கு கோர்ட் டிபார்ட்மெண்ட் கிடைச்சிருக்கும், கோர்ட்டில் வேலை பார்க்குற டிபார்ட்மெண்ட் கிடைச்சிருக்கும். இந்த தடவை நான் எழுதி ரெவன்யூவோ அல்லது விஏஓ போகணும் அப்படின்னு நினச்சி அவர் எழுதியிருக்கலாம். ஆனால் இந்த தடவையும் அவருக்கு ரேங்க் பின்னாடி தான் வந்திருக்கும். அதுக்கு திருப்பி அவர் போயிட்டு வேற எந்த வேலை பார்க்கறதுக்கு அது கோர்ட்லேயே இருந்துருவார். அப்போது அவர் அங்கே சிவி அப்லோடு பண்ணவே மாட்டார். அப்படியே பண்ணாலும் வரமாட்டார். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ மெஜாரிட்டி சிவி அப்லோட் பண்ண மாட்டாங்க. அப்போ இப்படி சொல்றது வந்து நிறைய நம்பர் இருக்குமா சார்? அப்படிலாம் கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3000க்கு ஒரு 30 பேர் 40 பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் உட்காந்து குரூப் 4 எழுத போகிறது கிடையாது. திருப்பியும் அதுலேயும் லாஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான், ரிஜிஸ்ட்ரேஷனு, பிடிஓ டிபார்ட்மெண்ட்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, நல்ல நல்ல டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்கள திருப்பி எழுத மாட்டாங்க. அதை போட்டு எதுக்கு திருப்பி படிச்சுக்கிட்டுன்னு சலிப்பாயிருவாங்க. ஆனால் கடைசி டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க பாருங்க, கஷ்டமான டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும், சலிப்பாக இருக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒரு க்ரோத் இல்லாமல் இருந்திருக்கிற மாதிரி டிபார்ட்மெண்ட். உதாரணத்துக்கு நான் கோர்ட்டு சொன்னேன், அதுக்கு எல்லா கோர்ட்டும் அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஒரு சில டிபார்ட்மெண்ட்னு சொல்கிறேன். அப்போ அதில் வந்து மேபி ஆப்சன்டீஸ் ஆகும். அடுத்து இன்எலிஜிபிள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? என்ன சார் இன்எலிஜிபிள்? நான் கூட தான் சர்டிஃபிகேட்ஸில் அப்படி இப்படி முன்ன பின்ன தான் சிவி அப்லோட் பண்ண, அப்போ நான் கூட இன்எலிஜிபிள் ஆயிடுவேனா? அப்படி கிடையாது. ஒரு சில பேர் வந்து சர்டிஃபிகேட்டை மேனுப்புலேட் பண்ணி கூட அப்ளை பண்ணுவாங்க. இது ரேர். ஓகேங்களா? 1000ல் 1 தான் நடக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 10th certificate இல்லாமல் இருந்திருக்கலாம், அதை வச்சு அப்ளை பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை என்றால் PSTM சர்டிஃபிகேட்டே அவங்ககிட்ட இருக்காது. ஓகேங்களா? PSTM Tamil வழி பயின்றதிலே இருந்திருக்க இருக்காது. ஆனால் இதை வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அப்படி இல்லைன்னா 5லேருந்து 6லேருந்து 10 வரைக்கும் தான் அவங்க PSTM Tamil medium படிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அப்ளை பண்ணும்போது 1லேருந்து 10 வரைக்குமே அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ CV upload பண்ணும்போது சர்டிஃபிகேட் இருக்காது. அப்போ இந்த மாதிரி சிக்கல் இதுவுமே ரேர். ஓகேங்களா? இதுவுமே ரேர், இன்எலிஜிபிளும் ரொம்ப ரேர் தான். இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்டகரி. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணாவது கேட்டகரி ரொம்ப முக்கியமானது குரூப் 2. ஓகேங்களா? என்ன சார் குரூப் 2ன்னு சொல்கிறீங்க? போன வருஷம் குரூப் 2 வந்து அவங்களுக்கு இந்த வருஷம் தான் போஸ்டிங் போட்டாங்க. ஓகேங்களா? அது ஒரு 5000 வேகன்சிக்கு மேலேயே வந்திருக்கும், உங்களுக்கே தெரியும். அதில் ஒரு சில பேர் நம்ம குரூப் 4க்கு அப்ளை பண்ணி வச்சிருந்தவங்க சும்மா எழுதியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ குரூப் 2லேயே ஜாப் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இந்த குரூப் 4 எழுதியிருப்பாங்க, ஆனால் குரூப் 2லேயே ஜாப் கிடைச்சதுனால அவங்களும் வரப்போகிறது கிடையாது. அப்போ இந்த மாதிரி இதுக்கப்புறம் ஸ்பெஷலாக இன்னும் நிறைய ரேரஸ்ட் ரேர் கேஸாக ஒரு சில பேர் எதுக்கு வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச நல்ல ரேங்க் வந்திருக்காது. ஓகேங்களா? அவங்களாம் ஆனா VAO தான் ஆவேன், ஆனா ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைநோக்கு பார்வையோட இருந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் கிடைக்காது, நான் ரேங்க் ரொம்ப கம்மி அப்படின்னு நினைக்கிறவங்க கன்ஃபார்மாக என்ன செய்ய மாட்டாங்க, அப்ளை பண்ண மாட்டாங்க. ஓகே, அதுவும் ரேர் தான். அப்போ இந்த மாதிரி ரேர் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5000 பேருக்கு, ஓகேங்களா, மொத்தமாக சொல்கிறேன், ஓகே, ஒரு 5000 பேருக்கு ஒரு 50லேருந்து 100 பேர் கம்மியாகும். ஓகே, 50லேருந்து 100 பேர் கம்மியாகும். இது எல்லா இடத்துலையும் சொல்லலை, ஒவ்வொரு கம்யூனல் கேட்டகரியிலையும் வேரி ஆகும்ல. மொத்தமாக 5000 பேருக்கு 50லேருந்து 100 பேருடைய இது வந்து கம்மியாக தான். அவங்களாம் இந்த எலிமினேஷனில் வெளியே போயிடுவாங்க, வரமாட்டாங்க கவுன்சிலிங்க்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு 1000வது ரேங்க், ஆல்ரெடி நீங்கள் 1000வது ரேங்க் கம்யூனல் ரேங்க்ல இருந்தீங்கன்னா இந்த தடவை புது ரேங்க் விடும்போது ரொம்ப தான் கம்மியாகாது, மேபி ஒரு 980 அப்படின்னு சொல்லிட்டு, அது 970 அந்த ரேஞ்சில். ஓகேங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு சில டைம் 995 990 கூட வரலாம். அது கம்யூனல் கேட்டகரி, அந்தந்த கம்யூனிட்டி எத்தனை பேர் வெளியே போகிறாங்க. நான் சொல்லக்கூடிய ரேர் கேஸ் தான் அப்ளிகபிள் ஆகணும். ஒரு சில டைம் அப்ளிகபிளே ஆகாமல் கூட இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ புது ரேங்க்கில் பெரிய அளவுக்கு வேறுபாடு இருக்காது. ஆனால் அந்த ரேங்கை வச்சு தான் நம்ம கன்ஃபார்ம் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும், கன்ஃபார்ம் இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இது ஒரு ப்ராசஸ். அடுத்துதான் நான் சொன்னேன் இந்த செகண்ட் ரேங்க் லிஸ்ட் தான் மெமோ. ஓகேங்களா? அதுதான் சார் எப்போ வரும் அதான் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அப்போ நேற்று தான் முடிஞ்சிருக்குது. எப்போவுமே CV அப்லோடிங் டேட் முடிஞ்சு ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ள, அது ஒவ்வொரு எக்ஸாமினேஷனுக்கும் வேரி ஆகும். ஓகேங்களா? 10லேருந்து 15 நாட்களுக்குள்ள. அப்படி பார்க்கும்போது நமக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு மெமோ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் எண்டுலேயோ அல்லது டிசம்பர் செகண்ட் வீக்கில் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு மெமோ விட்டு நாளை கவுன்சிலிங் தான் கூப்பிட மாட்டாங்க. திருப்பி சொல்லிட்டு இன்னைக்கு மெமோ நாளை கவுன்சிலிங் வாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தொலை தூரத்தில் இருக்கிறவங்க நிறைய டிஸ்ட்ரிக்ட் இருக்கும்ல, வேரி ஆகும். அதே மாதிரி கவுன்சிலிங் ஒன்லி TNPSC ஆஃபீஸில் மட்டும்தான் நடக்க போகுது. அது டாப் ஃப்ளோர் நடக்கும். அது அப்புறம் பேசிக்கலாம், விட்டுருங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயோ அல்லது அந்த ரேஞ்சில் ஒரு 10-15 நாள் கழிச்சு மெமோ விடுவாங்க. மெமோ விட்டு ஒரு வாரம் அல்லது 4 நாட்களுக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா counselling நடக்க போகுது. ஓகேங்களா? அதுதான் counselling ப்ராசஸே, இதுதான் ஸ்டார்ட் ஆகும். சரி சார், இப்போ சொல்லுங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் counselling கூப்பிடுவாங்க? இப்போ counselling கூப்பிடும் போது உங்களுக்கு அந்த நான் ஆல்ரெடி நம்ம வீடியோல காமிச்சிட்டோம், ஒரு மெமோ மாதிரி வரும். இதில் வந்து ரேங்க் இருக்கும், தரவரிசை, முந்தைய தரவரிசை, தற்போதைய தரவரிசை, ரேங்க் லிஸ்ட்னு இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் எத்தனாவது நாள் வந்து counselling கூப்பிட்டுருக்காங்க உங்களுக்கு, ஓகேங்களா? எத்தனாவது நாள், டேட்டு, எத்தனையாவது நாள், டே 1 டே 2 அந்த மாதிரி இருக்கும். அடுத்து அதுலேயும் ஃபார்நூனா அல்லது ஆஃப்டர்நூனா, ஓகேங்களா? முற்பகலா பிற்பகலா, ஏன்னா காலையில் ஒரு செஷன், மாலையில் அதான் மத்தியானம் ஒரு செஷன் நடக்கும். இந்த மாதிரி 2 செஷன் நடக்கும். ஓகேங்களா? அப்போ அது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக கண்டிஷன்ஸ், ஓகே, அந்த கண்டிஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர், உங்கள் நேமு, உங்களுடைய மார்க், இதெல்லாம் வந்து அந்த மெமோல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கொடுத்துருக்கும் போது இந்த இடத்துல நடுவில் தான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய அந்த டே எத்தனாவது டேல கூப்பிடுவாங்க அப்படி இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதில் பார்க்கும்போது 1 டேக்கு, ஓகேங்களா, 1 டேக்கு 2 செஷன். ஓகேங்களா? முற்பகல் நான் தமிழே எழுதி போட்டுறேன், பிற்பகல். ஓகேங்களா? முற்பகல் பிற்பகல். முற்பகல் ஒரு 250 பேர். ஓகேங்களா? இது லாஸ்ட் டைம் நடந்தது. லாஸ்ட் இந்த தடவை மேக்ஸிமம் அதே மாதிரி தான் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவு மாற்றம்லாம் இதில் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு நாளைக்கு 250 பேருங்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து அன்னைக்கு டேட்டில் ப்ரெஷரைஸ்டாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ காலையில் ஒரு 250 பேரை கூப்பிடுவாங்க. மாலை அதாவது மதியானம் டைமில் ஒரு 250 பேர். ஓகேங்களா? காலைனா கொஞ்சம் ஏர்லியாகவே போகிற மாதிரி தான் இருக்கும். 8 மணிக்கோ 7 மணிக்கோ அந்த டைமிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம்லேயே வந்து அதே மாதிரி counselling உள்ளே போகும்போது வேறு யாருமே அலௌட் கிடையாது. நீங்கள் தான் கேண்டிடேட் மட்டும்தான் அலௌடு. மீதி பேரண்ட்ஸு வீட்டிலேருந்து வர்றவங்க எல்லாருமே வெளியே தான் நிற்கணும். ஓகேங்களா? அப்போ 250 250, அப்போ ஒரு நாளைக்கு 500 பேர். அப்போ கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு 500 பேர். சார் அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக பிசி கேட்டகரி, அடுத்த நாள் ஃபுல்லாக எம்பிசி கேட்டகரி, அப்படியா? அப்படிதான் கிடையாது. ஓவரால் ரேங்க் இருக்குது, அது கம்யூனல் ரேங்க் இருக்குது. அந்த தரவரிசை அடிப்படையில், மார்க் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் செஷன்லேயே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி யாரெல்லாம் ஹையஸ்ட் மார்க் இருக்காங்களோ அந்த ஆர்டர் வரிசையில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த ஒரு நாளைக்கு 500 பேர். அப்போ கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு 500 பேர் அப்படின்னா உங்களுக்கு எத்தனாவது நாள் கிடைக்கும், உங்களுடைய ரேங்க் என்ன, உங்க கம்யூனல் ரேங்க் என்ன, இதெல்லாம் வச்சு மாறுபடும். அப்போ என்னைக்கு சார் எனக்கான ஒரு ஜாப் கிடைக்கலாம், போன தடவை வந்து எத்தனை கேட்டகரிக்கு எவ்வளோ கிடைச்சது அப்படின்னா, அப்போ counselling மொத்தம் எத்தனை டேஸ் நடக்கும், ஒரு நாளைக்கு 500, மொத்தம் எத்தனை டேஸ் நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12ல இருந்து ஓகேங்களா 18 நாட்கள். இது ஒவ்வொரு தடவை வேரி ஆகும். ஒரு சில டைம் வந்து 15 நாட்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும். 12ல இருந்து 18 கன்ஃபார்ம் 10 நாள் நடக்கும். 10வது நாள் தான் இந்த காலி ஆகிற டைம். ஓகேங்களா? சொல்கிறேன். ஓகேங்களா? 12 நாள்ல இருந்து 18 நாள் நடக்கும். இது வந்து யாருக்கு? ஜேஏ மற்றும் விஏஓக்கு. அதுக்கடுத்து தான் யாரு? நம்ம டைப்பிஸ்ட்.
அதுக்கடுத்து தான் யார்? Steno typist. ஓகேங்களா? இங்கே இன்னொருத்தனை விட்டோம், யார்? நம்ம ஃபாரஸ்ட் கார்டு. அது என்ன கதைங்கிறது அடுத்து வரும். சரிங்களா? பிஇடி பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கதை வரும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஜேஏ அவங்களுக்கு முடிஞ்சு ஒரு 2-3 நாள், ஒரு 4 நாள் கேப் விட்டதுக்கப்புறம் டைப்பிஸ்ட்டுக்கு, அதுக்கடுத்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, இதுதான் வரிசையாகும். அப்போ ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டை தான் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் ஜனவரி எண்டிங் போயிடும். ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கே ஜனவரி தான் கவுன்சிலிங், இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங். ரைட். அப்போ 12லேருந்து 18 நாள். இப்போ போன தடவை என்ன சார் ஆச்சு அப்படின்னா, போன தடவை கரெக்டாக 10வது நாள் டே 10ல் எம்பிசி கேட்டகரி பீப்புளுக்கு முடிஞ்சது. ஓகேங்களா? டே 10ல் எம்பிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய பீப்புளுடைய வேக்கன்சி 10வது நாள் பிற்பகலோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சார் அப்போ இந்த தடவை அப்படிதான் இருக்குமா? இருக்காது, நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. 11வது நாள் காலையிலேயே, காலையில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்திலேயே சொல்ல அது 10ஆம் நாளே முடிஞ்சிருக்கணும். பிசி கேட்டகரி பீப்புளுக்கும் முடிஞ்சது. ஓகேங்களா? எம்பிசி கேட்டகரி. சரி, ஏன் சார் போன தடவையோட ஒப்பிடுறீங்க? போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் ரொம்பலாம் ஜேஏ விஏ உடைய வேகன்சி டிஃபரன்ஸ் கிடையாது. போன தடவையும் இந்த தடவையும் ஜேஏ விஏ உடைய வேகன்சி கொஞ்சம் தான் முன்ன பின்ன. ஓகேங்களா? அதனால நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கலாம், ஒரு நாள் கொஞ்சம் அதிகம் தான் போன தடவையோட ஜிஏ ஜேஎன்விஓ. இப்போ டைப்பிஸ்ட்டு போன தடவை அதிகமான வேகன்சி வந்தது, இந்த தடவை வேகன்சி கம்மி டைப்பிஸ்ட்டுக்கு. ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் சேர்த்ததுனால தான் 9,000 10,000 கிட்ட வந்திருக்கு. அதுவும் சேர்க்கலனா குரூப் 4 வேகன்சி இந்த வருஷம் 8,000 தான் வந்திருக்கும். சரிங்களா? அப்போ டைப்பிஸ்ட்டு ரொம்ப கம்மி, அது நினைக்கிறத விட சீக்கிரமாக காலியாயிரும். விஏஓ ஜேஏ வந்து ஓரளவுக்கு நார்மல் தான், போன தடவை கொஞ்சம் முன்ன பின்ன தான். அப்போ போன தடவை சொன்ன மாதிரி 10 டேஸில் எம்பிசி காலியானது. 11th டே மார்னிங்கில் 1 ஹவர்லேயே பிசிக்குரிய வேகன்சி ஃபுல்லாக காலி ஆகிட்டு. ஓகே, இது எல்லாத்துக்குமே உமன், நார்மலாக ஜென்ரல் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு எல்லாருக்குமே காலி. ஓகேங்களா? இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ரிசர்வேஷன் எல்லாருக்குமே அதுக்கப்புறம் ஆகும். ஓகே, அவங்களுக்கு ரொம்ப நாள் இருக்கும், அது அப்புறம் பேசிக்கலாம். அடுத்து சார் மீதி இந்த எஸ்சி எஸ்டி பிசிஎம் அவங்களுக்கும் ரொம்ப நாட்களாக இருப்பது கிடையாது, கூட 2-2 நாள் இருக்கும். எஸ்டிக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஏன்னா எஸ்டி கொஞ்சம் கொஞ்சம் ஃபில்அப் ஆகாத இருக்கும், கடைசி நாள் வரைக்கும் இழுத்து போகும், 15 16 நாட்கள் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ இதுதான் மெஜாரிட்டி ஆஃப் the people இந்த கேட்டகரியில் இருக்கீங்க. அப்போ எஸ்சிக்கும் கூட பார்த்தீங்கன்னா எஸ்சி பிசிஎம்ல ஒரு 12 அல்லது 13வது நாளில் ஃபில் ஆயிரும், அவ்வளோதான், அதுவுமே காலி ஆயிரும். ஓகேங்களா? ரைட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் கேட்டகரி இருப்பாங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனு, ஓகேங்களா, டிஸ்டிடியூட் விடோ, ஆதரவற்ற விதவைகள். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள், ஓகேங்களா, அவங்களுக்கு இவங்க எல்லாருக்குமே வந்து கடைசி நாள் வரைக்கும் கவுன்சிலிங் நடக்கும். ஓகேங்களா? ஒரு சில டைம் ஃபில்லப் ஆகாமே இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்லாக் வேகன்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை இந்த ஷார்ட் லிஸ்ட் வேகன்சியா, எஸ், அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சி, இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாகவே ஃபில்லப் ஆகாமல் இருந்த வேகன்சி. ஓகேங்களா? போன வருஷம் ஃபில்லப் ஆகலை, எஸ்டியில் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு, எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மெண்ட், இந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஃபில்லப் ஆகலை.
அதுக்கு முந்தின வருஷம் ஃபில்லப் ஆகலை, அதெல்லாம் சேர்த்து போட்டு வச்சிருக்காங்க. பார்க்குற அந்த தடவை ஃபில்லப் ஆகலை. அப்போ இவங்களுக்கெல்லாம் கடைசி நாள் வரைக்கும் நடக்கும். அதனால தான் கடைசி நாள் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ex service man, destitute widow, different ஏபிள்டுக்கு கடைசி நாள் அதுவும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ அப்புறம் தான் டைப்பிஸ்டே ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ரைட். அப்போ ஒன் டேக்கு 10, சார் ஒன் டேக்கு 500 பீப்புள் சொன்னேன். எம்பிசி கேட்டகரி 10 10th days இந்த தடவையும் அதே மாதிரி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எதை வச்சு தான் சொல்கிறீங்க அப்படின்னா, எம்பிசிலையும் பிசி இருக்கக்கூடிய பீப்புள் தங்களுடைய கம்யூனிட்டி வேகன்சி எடுக்காம ஜென்ரல் வேகன்சி அதிகமாக எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்ச நாட்கள் எக்ஸ்ட்ரா ஆகும். புரியுதுல? நான் சொல்லிருக்கேன், ஆல்ரெடி பேசியிருக்கோம், பேசினே திருப்பி திருப்பி பேச விரும்பல. ஒரு நபர் பிசி இருக்கக்கூடிய ஒரு ஆண் நிறைய வழிகளை எடுக்கலாம். பிசியில ஜென்ரல்ல எடுக்கலாம், பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல எடுக்கலாம், ஜென்ரல்ல எடுக்கலாம், ஜென்ரல்ல பிஎஸ்டிஎம் எடுக்கலாம். 4-5 வழிகள் உண்டு. அது உமனா இருந்தாங்கன்னா ஒரு 7-8 வழிகள் வரைக்கும் எடுக்கலாம். அப்போ எத்தனை பேர் வந்து தன்னுடைய கம்யூனல் கேட்டகரி இல்லாம ஜென்ரல்ல போயிட்டு எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க கம்யூனிட்டியில அதுக்கு அடுத்து வரக்கூடிய பீப்புளுக்கு அவங்க வழி விடுறாங்கன்னு அர்த்தம். அவங்களும் வாங்க இதில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புகளை உருவாக்குறாங்க. ஓகேங்களா? போன தடவை நடந்த மாதிரி தான் இந்த தடவையும் ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனாவது டே கூப்பிடுறாங்களோ அதை வைத்து. ஓகேங்களா? உங்களுக்கான வேகன்சியே இதுதான், உங்களுக்கான டே வந்து இந்த மாதிரி வேகன்சி, இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து டைப்பிஸ்டாக ஆனவங்க இங்கே கூப்பிட்டுருப்பாங்க. அவங்களாம் எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் வேணால் டைப்பிஸ்ட் நான் போயிடுறேன், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் போயிடுறேன், ரேரஸ்ட் ரேர் நான் ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர் போயிடுறேன், அந்த மாதிரி எத்தனை பேர் சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் இது எல்லாமே நம்ம அசியூம் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகேங்களா? ரைட். அப்போ இது வந்து போன தடவை நடந்ததை வச்சு நம்ம சொல்கிறோம். ஆனால் 250 பேர் இதெல்லாம் பெரிய அளவுக்கு மாறாது. ஒரு நாளைக்கு 500 பேர் தான், 250 250 தான். அடுத்த கட்டமாக கவுன்சிலிங்குடைய உள்ள கவுன்சிலிங் நடக்கும் போது அது என்ன ப்ராசஸ், எப்படி ஆரம்பித்து எப்படி முடியும், என்னென்ன கவனிக்கணும், என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு அடுத்தடுத்த செஷனை நம்ம பேசலாம். உங்களுக்கு நான் திருப்பி கேட்குற மாதிரி ஏதாவது டிபார்ட்மெண்ட்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கட்டமாக நம்ம டிபார்ட்மெண்ட்ஸ் பற்றி நம்ம வீடியோஸ் போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெவன்யூ வேணும், பிரிசன் வேணும், ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வேணும் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். ஓகே, thank you.